சிவமே உன் திரு
காளியப்பன் தேவி எங்களுக்கு அரிசி கொடுத்து வழங்குனீங்க. நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். ஏழை வாழைக்கு இப்படி உதவி செய்யுங்க.
நன்றி. எங்களுக்கு அரிசி கொடுத்தாங்க. அதை வச்சு ஏதோ ஒரு வாரம் சாப்பிட்டோம். அவங்க ஏதோ நீங்கள் உதவி பண்ணுறீங்க, நாங்களும் ஏதோ அதை சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஏழை பாழைக்கு கொஞ்சம் உதவி செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்த்து தான் நாங்களும் சாப்பிட்றோம். பிள்ளைய குட்டியை பா பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு அதுங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஏதோ கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நாங்களும் அதை வச்சு ஏதோ பிள்ளை குட்டியை படிக்க வைப்போம். ஒரு நோட்டுக்கு புக்கு எதனா வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நாங்களும் பார்த்துக்குருவோம். அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல மிக்க மிக்க நன்றி. ரொம்ப நன்றி. நீங்கள் எப்பயுமே நல்லா இருப்பீங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்களும் நல்லா இருப்போம். நீங்கள் இந்த அப்பா முன்னாடி, சாய்பாபா முன்னாடி சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும். உங்களுக்கு எங்களுக்கு ஏதோ கொஞ்சம் உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாதமே கண்ணில் நான் காண வரம் தாருமே. சிவமே உன் திருப்பாதமே கண்ணில் நான் காண வரம் தாருமே. உன் அருள் ஒன்றிலே மனம் தினம் ஒன்றவே, சுகம் ஒன்றிற்குள் ஒன்றாக ஒன்றாகவே. சிவமே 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 சிவமே. சிவமே உன் திருப்பாதமே கண்ணில் நான் காண வரம் தாருமே.
உனையன்றி என் வாழ்வில் துணை ஏதையா, உன் பதமன்றி மகிழ்விற்கு வழியேதையா. உனையன்றி என் வாழ்வில் துணை ஏதையா, உன் பதமன்றி மகிழ்விற்கு வழியேதையா. ஐயனும் நாமமே ஆசையில் பாடுவேன், குருநாதா வழிகாட்டி கரையேற்ற.